Hi friends, welcome to Life's Lesson channel. அதாவது உருட்டில் உருட்டு லட்டு உருட்டு, அவ்வுருட்டு உருட்டில் எல்லாம் தலை. உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், திருப்பதி லட்டு விவகாரம் தான். அதாவது இந்த லட்டு விவகாரத்தை பற்றி எல்லா பேரும் பேசி துவைச்சி எடுத்திருப்பாங்க. அந்த ப்ராப்ளமே சால்வ் ஆகிருக்கும் நேரம். மதம் சார்ந்தோ, அதாவது மொழி சார்ந்தோ, ஜாதிகள் சார்ந்தோ வந்துட்டு நிறையா பிரச்சனைகள் அது மாதிரி ஏற்படும். அது அது பாட்டு காலப்போக்கில் சால்வ் ஆயிரும். இதை பற்றி போய் என்னத்தை பேசிக்கிட்டு அப்படின்னு கடந்து போகலான்னு தான் நினச்சேன். ஆனால் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் அந்த மூளை வலிமை உள்ள அந்த சங்கி மாமி இருக்காங்கல்ல, அவங்க பேசின பேச்சை பார்த்தேன். அப்பா அதை பார்த்துட்டு எனக்கு பயங்கர டென்ஷன். அதாவது அந்த Laddu paavangal வீடியோ போட்டால் அந்த கோபி சுதாகர் அவர்களை அவ்வளோ கண்டிச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த வீடியோ பார்த்தா எல்லா பேத்துக்குமே தெரியும் அவங்க மேலே எந்த தப்புமே இல்லைன்னு. ஆனால் இவங்க கண்டித்த கண்டிப்பை பார்த்தா இவங்களுக்குள்ள அந்த ஆட்சி அதிகாரம் இருக்குது, நாங்கள் வந்துட்டு உயர்ந்த ஜாதி அப்படின்ற ஒரு திமிரு இவங்க பேச்சில் தெரியுது. அந்த மாதிரி அவங்கள வன்மையாக கண்டிக்கிறாங்க. நான் நினச்சா என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படின்ற ரேஞ்சு கண்டிக்கிறாங்க. அந்த வீடியோ பார்த்த உடனே சரி இதை பற்றி பேசாமல் இருந்தால் வந்துட்டு அது சரியில்லை, இதை பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும். ஏன்னா ஜாதி வெறி பிடிச்சி மத வெறி பிடிச்ச இந்த மாதிரி பேசுகிற சில பேர்களுக்கு அகேன்ஸ்டாக இந்த நாட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்றத காமிக்கணும். எவ்வளவோ பேர் வீடியோ இதுக்கு அகேன்ஸ்டாக போட்டாங்க. அதெல்லாம் வந்துட்டு வரவேற்கத்தக்கது தான். இன்னும் எவ்வளோ பேர்லாம் இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியணும். அதுக்காகவே இந்த வீடியோ போட்டாகணுன்ற ஒரு முயற்சி தான் இந்த வீடியோ. இவங்க பேசுனதுக்கு அகேன்ஸ்டாக என்னுடைய கருத்து என்னென்ன அப்படின்றத சொல்கிற வீடியோவாக தான் இது இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்மெல்லாம் சாமி எதுக்கு கும்பிடுவோம்? நான் நீங்கள் யாராக இருந்தாலுமே, அவங்க எந்த சாமி அவங்க கும்பிட்டாலுமே, எந்த மதமாக இருந்தாலுமே சாமி எதுக்கு கும்பிடுவாங்க? நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அந்த டயத்தில் நம்மளுக்கு வந்துட்டு நம்மளுடைய கடவுள் வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தானே நம்ம சாமி கும்பிடுவோம். மேக்சிமம் அப்படி தானே கும்பிடுவாங்க. ஆனால் இந்த மூளை வலிமை ஜாஸ்தி உள்ளவங்க, அந்த பார்ப்பன ஜாதி, இவங்கெல்லாம் சாமி எது கும்பிட்றாங்கன்னா, இவங்க சாமி உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கும் போல், எனக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருமோ அப்போல்லாம் நீங்கள் தான் வந்து என்னை காப்பாற்றணும் அப்படின்னு இவங்க சாமி உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்கும் போல். என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, இவங்க சாமியை பற்றி யார் எது சொல்லிட்டாலும் சரி, இல்லை ஒரு சின்ன விஷயம் ஒரு நியூஸ் வந்தால் கூட உடனே வரைஞ்சு கட்டிட்டு வந்துடுவானுங்க. இது ஒரு சமீப காலமானு கூட இல்லை, இது எப்போ இருந்தோ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. வந்துடுவாங்க, எங்கள் சாமியை நீங்கள் எப்படி கிண்டல் பண்ணலாம், எங்களோட மதத்தை நீங்கள் எப்படி கிண்டல் பண்ணலாம், நீங்கள் எப்படி இதே இது நீங்கள் கிறிஸ்டினாக இருந்தால் நீங்கள் கிண்டல் பண்ணுவீங்களா, முஸ்லீமாக இருந்தால் கிண்டல் பண்ணுவீங்களா அப்படின்னு வரைஞ்சு கட்டிட்டு வந்துடுவாங்க. நான் தெரியாமல் தான் கேட்குறேன், இந்த Laddu paavangal வீடியோவில் அப்படி என்ன தான் அவங்க தப்பாக பேசிட்டாங்க? உண்மையிலே அதில் எந்த தப்பும் கிடையாது. அவங்க எந்த மதத்தவோ இல்லை அந்த மதம் சம்மந்தப்பட்ட அந்த கடவுளவோ இல்லை மதத்தோட நம்பிக்கையவோ அவங்க எந்த விதத்துலையும் கிண்டலே பண்ணலை. அவ்வளோ தெளிவாக நகைச்சுவையாக எடுத்திருக்காங்க.
ஒரு விஷயம் எந்த மதமாக இருந்தாலும் சரி, அந்த மதத்துக்குள்ளே இருக்க மூட நம்பிக்கையாக நினைக்கிறாங்க பாருங்களேன். அந்த ஒரு விஷயத்தை டார்கெட் பண்ணி தான் அவங்க வீடியோ பண்ணியிருக்காங்க. அதை கொஞ்சம் நகைச்சுவையாக கொடுத்துருக்காங்க. மக்கள் இந்த மாதிரி மூட நம்பிக்கையிலேருந்து வெளியே வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவங்க வந்துட்டு வீடியோவாகவே கிரியேட் பண்ணுறாங்க. அவங்க எந்த வீடியோ போட்டாலும் அப்படி தான் இருக்குது. ரொம்ப அழகாக பண்ணுறாங்க, எந்த தப்பு இல்லாமல், யார் மனசுமே புண்படாமல். அந்த மதுவந்தி அக்கா கேட்குறாங்க, கிறிஸ்டியனாக இருந்தால் நீங்கள் இவ்வளோ நக்கல் நையாண்டி கிண்டல் பண்ணுவீங்களான்னு அவ்வளோ கோவமாக ஆக்ரோஷமாக கேட்குறாங்க. இஸ்லாமியமாக இருந்தால் கிண்டல் பண்ணுவீங்களா அப்படின்னு. அவங்க கிறிஸ்டியனுக்குமே வீடியோ போட்டிருக்காங்க, இஸ்லாமிய மதத்துக்குமே வீடியோ போட்டிருக்கிறாங்க. கிறிஸ்டியன் வீடியோலாம் பாருங்கள், எவ்வளோ ஃபேக் பாஸ்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க. அந்த இயேசு கிறிஸ்து கடவுளை ஒரு பிஸ்னஸ் ரேஞ்சுக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க இந்த காலத்தில். நானே பார்த்துருக்குறேன். அந்த சீடியை வயிற்றுல வச்சா குணமாகும், ஏசப்பா பேரை சொல்லி தூ புஷ் அப்படின்னு சொன்னால் உடனே வந்துட்டு எல்லா பிரச்சனையும் சரியாகுது, நீங்கள் காணிக்கை கொண்டு வந்து கொடுங்க, உங்களுக்கு கர்த்தர் நிறையா கொடுப்பாரு அப்படி இப்படின்னு சொல்லி எவ்வளவோ விஷயங்கள் பார்க்குற நமக்கே இயேசு கிறிஸ்துவோட அந்த பேரை சொல்லி ஏமாத்துறது அப்பட்டமாக தெரியுது. இப்படிலாம் போய் ஜனங்கள் ஏமாறாதீங்க அப்படின்னு அந்த அந்த மேட்டரை அப்படியே ரீக்ரியேட் பண்ணி நகைச்சுவையெல்லாம் வீடியோ போட்டிருக்காங்களே, இதெல்லாம் வந்துட்டு கிறிஸ்துவ மதத்தில் இருக்கவங்களே வரவேற்றாங்க. உண்மையிலே கரெக்டாக சொன்னீங்க, இந்த மாதிரி மூட நம்பிக்கையில மக்கள் போய் ஏமாறக்கூடாது, கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் வந்துட்டு மக்களுக்கு விழிப்புணர்வு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஆதரவு தான் தெரிவித்தாங்க. இதை வந்துட்டு அவங்க எங்கள் மதத்தை நீங்கள் கிண்டல் பண்ணிட்டீங்க, நக்கல் நையாண்டி பண்ணிட்டீங்கன்னு யாருமே கோவப்படலையே. அதே மாதிரியே இஸ்லாமிய மதத்துக்கும் வீடியோ போட்டிருக்காங்க. அந்த மாதிரிலாம் யாருமே கோவப்படலை. அந்த அவங்க வந்துட்டு ரொம்ப நாள் அந்த பாஸ்டிங் இருப்பாங்க இல்லையா, பாஸ்டிங் இருந்துட்டு அவங்க வந்து அந்த வீடியோவில் பார்த்தா எப்படா பாஸ்டிங் முடியும், எப்படா சாப்பிடும், எப்படா நோம்பு கஞ்சி கிடைக்கும், எப்படா பிரியாணி கிடைக்கும் அலையிற மாதிரியே ஒரு வீடியோ இருக்கும். அது இயற்கையாகவே இருக்கும். இப்போ நான் பாஸ்டிங் இருந்திருக்கிறேன், நிறையா பேர் பாஸ்டிங் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு யார் பாஸ்டிங் இருந்தாலுமே எப்படா பாஸ்டிங் முடியும், எப்படா அந்த டைம் முடியும், எப்படா சாப்பிடுவோன்ற எல்லா பேத்துக்குமே உணர்வு இருக்கும். அது வந்துட்டு எல்லா நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் கூட ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அதை தான் அவங்க வீடியோ போட்டிருக்காங்க. அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற விஷயம் யாருமே இஸ்லாமிய மதத்தவர்கள் வந்துட்டு வெறுப்பு தெரிவிக்கவே இல்லை, எதிர்ப்பும் தெரிவிக்கல. அவங்க ஒரு நகைச்சுவாக கொண்டு போகும்போது அதை பார்த்து சிரித்து கடந்து போனாங்க. அது இயற்கையாகவும் இருந்துச்சு. இப்போ இதே மாதிரி தான் Laddu paavangal. இந்த லட்டு விஷயத்தில் உண்மையை சொல்ல போனால் அவங்க மதத்தவோ அந்த மத கடவுளவோ யாருமே கிண்டல் பண்ணல. அந்த லட்டுல வந்துட்டு நீங்கள் கொழுப்பு கலந்துருக்குன்னு சொல்லிட்டு லட்டு தீட்டுப்பட்டுருச்சு, எங்கள் சாமியை தீட்டுப்பட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த லட்டை எடுத்துட்டு போய் மாட்டு மூத்திரத்தையும் மாட்டு சாணியும் தடவுறாங்க. கேட்டால் லட்டை புனிதப்படுத்துறாங்களா? டேய், இதெல்லாம் மூட நம்பிக்கை இல்லாமல் என்னதுடா? இதெல்லாம் ஒரு வீடியோவில் காமிச்சா உங்களுக்கு என்னடா பிரச்சனை? இந்த மாதிரிலாம் செஞ்சு எந்த மக்களை ஏமாற்றி நீங்களாம் வாழணும்னு பார்க்குறீங்க, உங்கள் கடவுளை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க? இப்படி தான் கடவுள் செய்ய சொல்லுச்சா? உண்மையில ரொம்ப மோசமாக சமூகங்கள் போய்கிட்டு இருக்கு, வழி நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு மூட நம்பிக்கைகளை தான் அவங்க வந்துட்டு இதெல்லாம் ஒரு மேட்டரும் கிடையாது, எந்த கடவுளையும் யாருமே வந்துட்டு தீட்டுப்படுத்த முடியாது, கடவுளை எப்படி தீட்டுப்படுத்த முடியும், அவர் அவர் வேட்டுக்கு தான் இருக்கிறாரு, அவங்க அவங்க வேலையை பாருங்கடா, இதை விட நிறைய பிரச்சனை இருக்குடா, இது மாதிரி தான் அந்த வீடியோலேயே கிரியேட் பண்ணியிருக்காங்க. மூட நம்பிக்கை, அதாவது மதத்தை கிண்டல் பண்ணணும் கடவுளை கிண்டல் பண்ணணுன்ற எண்ணமே கிடையாது. அந்த மதம் சார்ந்து அந்த கடவுள் சார்ந்து எவ்வளோ மூட நம்பிக்கைகள் இருக்கோ அதை மக்களுக்கு விழிப்புணர்வாக எடுத்து சொல்லணுன்ற வீடியோ தான் அது.
அதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டாக்கி அவங்களுக்கு அகேன்ஸ்டாக கேஸு, அதாவது போலீஸ் ஸ்டேஷன் நாங்கள் கேஸ் கொடுப்போம், அதுவும் ஆந்திராவில் போய் கேஸ் கொடுப்பாங்களாம், நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்றாங்க. பாவம் அவங்க வந்துட்டு இவங்க இப்படி சொன்னதுனாலேயே அவங்க மேலே எந்த தப்புமே இல்லை. ஆனாலும் சரி ஓகே வீடியோவை டெலீட் பண்ணிடலான்ட்டு டெலீட் பண்ணிட்டாங்க. அதில் மன்னிப்பு வேற கேட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு இந்த மதம் சார்ந்து இந்த மாதிரி நக்கல் நையாண்டி நாங்கள் வீடியோ போட மாட்டோம் அப்படின்ற ஒரு மன்னிப்பு வேற. இத்தனைக்கு தவறே இல்லாமல் மன்னிப்பு கேட்குறாங்க. அப்படி இருந்தாலும் இந்த மாமிக்கு ஆறலை. அப்படி என்ன சொல்லுது, நீங்கள் முதல் நக்கல் நையாண்டி கிண்டல் பண்ணி வீடியோ போடுவீங்களா, அப்புறம் மன்னிப்பு கேட்பீங்களா, சும்மா விட மாட்டோம், என்னதான் பண்ணிடுவாங்களா, எனக்கு ஒன்றும் புரியல. தப்பே இல்லாமல் ஃபஸ்ட்டு திட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த தப்பு இல்லாததுக்கு மன்னிப்பு கேட்டதுக்கப்புறமும் விடலைன்னா இது என்ன அர்த்தம்னு எனக்கே தெரியல. இவ்வளவு ஜாதி மத வெறியாக பிடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி சார் அவரோட மெய்யழகன் பட ப்ரொமோஷனுக்காக ஆந்திரா போயிருப்பாங்க போல. அங்கே ஒரு அங்கர் வந்து கேள்வி கேட்குறாங்க, இப்போ திருப்பதி லட்டுல இந்த கலப்படம் கலந்ததை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கேட்டிருக்காங்க. அவர் வந்துட்டு நார்மலாக தான் சொல்லியிருக்காரு. இது வந்துட்டு ஒரு இஷ்யூவாக இருந்தாலும் கூட இதை பற்றி ஒரு கருத்து சொல்லலாம்னு நினச்சா கூட அவர் சரி எதுக்கு இதை வந்துட்டு நம்ம ஒரு கருத்து சொன்னோம்னா ஒரு சில பேர் வரவேற்பாங்க, ஒரு சில பேர் வந்துட்டு எதிர்ப்பாங்க, எதுக்கு பிரச்சனை உண்டாக்கிக்கிட்டு வேணாங்க, இது ஒரு சென்சிட்டிவ் மேட்ரு விட்டுறலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அந்த மாநிலத்தோட டெப்டி சீஃப் மினிஸ்டர் யார், நம்ம பவன் கல்யாண், அவர் இவர் என்ன தப்பு செஞ்சார் நீங்களே சொல்லுங்கள். கார்த்தி சார் ஏதாவது தப்பாக சொன்னாரா, இல்லை மதத்தை தப்பாக சொன்னாரா, இல்லை அவங்க கடவுளை தப்பாக சொன்னாரா, இல்லை அவரோட ஏதாவது ஒரு கருத்தை சொல்லி அது தப்பாக மாறிச்சா? எதுவுமே கிடையாது. அவர் பாட்டுக்கு இது ஒரு சென்சிட்டிவ் மேட்டர் விட்டுருங்கன்னது. அதுக்கு அந்த ஆந்திராவோட டெப்டி சீஃப் மினிஸ்டர் சொல்லிட்டார் பவன் கல்யாண் அவர்கள், நீ எப்படி இதை சென்சிட்டிவ் மேட்டர்னு சொல்லலாம், உன் பட ப்ரொமோஷனில் இதை எப்படி சென்சிட்டிவ் மேட்டர்னு சொல்லி கடந்து போகலாம், இது ஒரு தப்பு அப்படின்ட்டு அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவர் உடனே இவர் மேலே வந்துட்டு வன்மையாக கண்டிக்கிறோன்ட்டு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இதுக்கு உடனே இவர் பார்த்துட்டு ஐயோ என்னோட டெப்டி சீஃப் மினிஸ்டர் கோவப்பட்டார், நம்ம எதுக்கு மன்னிப்பு கேட்டுருவோம். தப்பே செய்யாமல் மன்னிப்பு கேட்கறது தான் வந்துட்டு எனக்கு ரொம்ப தமிழரோட பண்பாடான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. கோபி சுதாகர் அவர்களும் எந்த தப்பும் செய்யலை, மன்னிப்பு. இவரு எந்த தப்பும் செய்யலை, உடனே ஒரு மன்னிப்பு. என்ன தப்பு செஞ்சாருன்னு தெரில, ஆனால் மன்னிப்பு கேட்குறாருங்க, ஒன்றும் புரியலை. அவரு அதுக்கு மேலே டெப்டி சிஎம் அந்த பவன் கல்யாண் அவர்கள் லாஸ்ட்டில் அந்த லட்டு தீட்டுப்பட்டுருச்சு, அதை புனிதமாக்குறதுக்கு ஒரு 14-15 நாள் வந்துட்டு பாஸ்டிங் எடுக்கிறாராம். கடவுள் தாங்க காப்பாற்றுனவங்கெல்லாம். அதாவது ஒரு நடிகர் கையில் இந்த மாதிரி ஒரு பெரிய போஸ்டிங் போனால் என்ன நடக்கும்ன்றதை நிரூபிச்சிட்டிங்களே. பவன் கல்யாண் அவர்கள் ஜெயிச்சு டெப்டி சிஎம் ஆகும்போது என் கூட வேலை பார்க்குற ஆந்திராக்காரங்க பசங்கள்கிட்ட கேட்டேன், டி என்னடா பவன் கல்யாண் டெப்டி சிஎம் ஆகிட்டாரு, இவ்வளோ தூரம் ஜெயிச்சிருக்காரு, எப்பட்றா நல்லா செய்வாரா, நல்லா உங்களுக்குலாம் பிடிக்குமா, இவ்வளோ தூரம் ஜெயிச்சிருக்காரடா அப்படின்னு கேட்டதுக்கு, சார் பயங்கரமான ஆள், பயங்கரமாக நல்லது செய்வார், ஜெகன்மோகன் ரெட்டிலாம் வந்துட்டு சரியில்லை, வேஸ்ட்டு, இவர் வந்து பாருங்கள் என்னென்னலாம் பண்ண போகிறாரு அப்படின்லாம் சொல்லி பில்டப் கொடுத்தானுங்க. வீடியோலாம் காமிச்சானுங்க. அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாலும் சரி, அவங்க கட்சி சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொதுக்கூட்டம்னாலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் சரி, அந்த கார் மேலெல்லாம் உட்காந்து கிட்டத்தட்ட படத்தில் வர்ற ரேஞ்சில் அந்த மாசாலாம் காமிச்சோடனே நானே உண்மையிலே பயங்கரமான ஆளாக இருப்பார் போல, வந்து ரொம்ப நல்லது பண்ணுவார் போல அப்படின்லாம் நினச்சா லாஸ்ட்டில் இவர் செய்கிற செயலை பார்த்தா ஆடா பாவியலா, லாஸ்ட்டில் இதுக்கு படமே நடிச்சுட்டு போயிருந்துருக்கலாம் அப்படி தான் தோணுச்சு. இவர் 14 நாள் லட்டுக்கு இவங்க சாமியையும் லட்டையும் புனிதப்படுத்துகிறாராம், இவர் வந்துட்டு பாஸ்டிங் இருந்து என்னத்த சொல்ல. எனக்கு இந்த மாதிரி இவர் இப்படி செய்யும்போது நடிகர்கள் சிஎம் ஆகுது. சப்போஸ் நம்ம தமிழ்நாட்டில் விஜய் சார் இப்போ வராரு, அவரை நினச்சா எனக்கு லைட்டாக ஜெர்க்காகுது, நடிகர்கள் இப்படி தான் யோசிப்பாங்களா அப்படின்ட்டு. தயவு செய்து இந்த வீடியோ மூலமாக நான் விஜய் சாருக்கு கோரிக்கை வைக்கிறேன், தயவு செய்து இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அந்த பிரச்சனைக்கு சால்வை தேடுங்க. அதாவது இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணால் அந்த கட்சி அந்த மக்கள் நம்மளை வந்துட்டு புறக்கணிப்பாங்க, இப்படி பண்ணால் இந்த மக்களோட ஓட்டு கிடைக்காது அப்படின்னு ஓட்டு அரசியல் பண்ணாமல், அந்த முதல்வன் படத்தில் மாதிரி ஓட்டு அரசியல் பண்ணாமல் ஒரு ப்ராப்ளம்னா அந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் ஆகும், யார் பாதிக்கப்பட்டாலும் சரி, யார் ஓட்டு கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும் சரி, அந்த ப்ராப்ளம் உண்மையிலேயே சால்வ் பண்ணி எப்படி சால்வ் பண்ணால் மக்களுக்கு எப்படி பயன் கிடைக்கும், நல்லது நடக்கும் அப்படின்றத யோசித்து செய்யுங்க. இது வேண்டுகோள். சப்போஸ் நீங்கள் ஃப்யூச்சரில் முதலமைச்சர் ஆனால் நான் சொல்கிறேன், தயவுசெய்து இந்த மாதிரிலாம் சங்கித்தனமான வேலையெல்லாம் செஞ்சிடாதீங்க. இன்னும் முக்கியமான விஷயம், மக்களும் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதை நல்லா பார்த்து பல விஷயங்களை பார்த்து கேட்டு தெரிஞ்சு எது மூட நம்பிக்கை, யார் ஜாதி வெறியை தூண்டுறா, மத வெறியை தூண்டுறான்றதை பார்த்து நடந்துக்கங்க. யார் எது சொன்னாலும் கண்மூடித்தனமாக நம்பிட்டு அவங்க பின்னாடி போகாதீங்க. இந்த காலத்தில் எவ்வளவு தான் படித்து டெக்னிக்கல் ரீதி அட்வான்ஸாக அந்த உலகம் போனால் கூட, ஆனால் இன்னமும் மூட நம்பிக்கை, ஜாதி வெறி, மத வெறி ஊறி போய் நிறைய இடத்துல கிடக்குது. அது எப்படி போகும்னு எனக்கே தெரில. ஜாதி மதம் எதுவும் பார்க்காம நல்ல மனித நேயமுள்ள நபர்களாக இருங்க. மனித நேயமுள்ள நபர்கள்ட்ட அன்பு காட்டி வாழுங்க. என் கூட வேலை பார்க்குற அந்த ஆந்திராக்காரன் சொன்னான் இல்லையா, எங்கால் பவன் கல்யாண் ஜெயிச்சு சும்மா பவரில் வந்தால் கிழிச்சு கேப்பை நட்டுருவாருன்னு, அவனை தான் இப்போ தேடிக்கிட்டு இருக்கேன். மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.